Welcome to MKS Digital Marketers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் பெங்களூர் பைபாஸில் இருக்கிற பண்ணப்பட்டின்ற ஊரில் இருக்கக்கூடிய ஒரு சைட்டு தாங்க. இதை பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா ஹையர் செகண்டரி ஸ்கூலுங்க. அந்த ஸ்கூலை தாண்டினோடனே பார்த்தீங்கன்னா ஒரு ரைட் சைடில் ஒரு பெரிய லேஅவுட் இருக்குங்க. அதில் தாங்க ரெண்டு பிளாட் இருக்குங்க. அதுதான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அப்போ தான் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஒரு பிளாட்டை வாங்கி நீங்கள் வந்து ஒரு நல்ல அழகான வீடு கட்டி சந்தோஷமாக நீங்கள் வந்து வாழ முடியும். அதுக்கு தான் சொல்கிறேன். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா தின்னப்பம்பட்டி போகிற ரோடுங்க. இது பார்த்தீங்கன்னா அது சூப்பர் மார்க்கெட்டு லெஃப்ட் சைடில், அப்படியே ரைட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வந்து வீடு தாங்க. ரெண்டு பக்கமும் வீடு. சூப்பராக அழகான ஒரு பழைய லேஅவுட்டு தாங்க போட்டிருக்காங்க. லேஅவுட் உள்ள இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பிளாட்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 1250 சதுரடி ஒன்று, 1500 சதுரடி. VLP aero அப்படின்னு ஒரு சிட்டி ஒன்று உருவாக்கியிருக்காங்க. பழைய லேஅவுட்டு தாங்க. உள்ளே ஃபுல்லாகவே வீடுகள் வந்து ஆகிட்டுருக்குங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு இருக்கும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வீடு. ஃபுல்லாகவே வந்து வீடுகள் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. எல்லாமே பெரிய பெரிய வீடுகளாக இருக்கக்கூடிய ஒரு லேஅவுட்டு தாங்க. அந்த லேஅவுட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு பிளாட்டுங்க. 1250 சதுரடி ஒன்று, 25க்கு 50, 30க்கு 50, 1500 சதுரடி. ரெண்டுமே தெற்கு பார்த்த திசையில் இருக்க பிளாட்டு தாங்க. ஒரு சதுரடி 1300 ரூபாங்க. உங்களுக்கு அந்த ரோடு மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா தெரியும். மெயின் ரோட்லேருந்து நடந்து வர தூரத்தில் தான் சைட் இருக்குது. ஏற்ற மாதிரி சூப்பர் மார்க்கெட்லாம் இருக்குது. ஹையர் செகண்டரி ஸ்கூலு பக்கத்துலேயே இருக்குது, நடந்து போகிற தூரத்துலேயே இருக்குது. ஸோ எல்லாமே பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சைட்டு தாங்க இது. வேறு ஏதாவது இந்த லேண்டை பற்றின தகவல் வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.